காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் முடிஞ்சிடும். அவங்க காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் எடுக்கும்போது பைத்துல் மால் இன்வால்வ் ஆகுறது, அது லேண்ட் இன்வால்வ் ஆகுது, அது இந்த ரெண்டுக்கும் பைத்துல் மாலுக்கே நீ கொடுக்க வேண்டியது. அப்போ பைத்துல் மால் வந்து எக்ஸார்பிட்டண்டாக எனக்கு லாபம் தான் கேட்கறது இல்லை. அப்போ நீ வந்து என்ன செய்ய முடியாது, இது பண்ணிக்க முடியாது.
அந்த கேண்டீன்ல சாப்பாடு விற்கிற மாதிரி இவ்வளவுதான்
இல்லை இல்லை
இல்ல, அதாவது
ரேட்டுக்கு விற்கணும் அப்படின்னு சொல்லி.
இல்லை இல்லை அந்த ஸ்பிரிட்டை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிடணும்னு சொன்னால், எப்படி இது பண்ணிக்கணும்னு சொன்னால், இதுக்கு அதுக்கு நேர ரிவர்ஸ் சைடை பார்த்துட்டா போதும். இஸ்லாம் வந்து இப்போ அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்குன்னு வைங்க, ஒருத்தன் வந்து விவசாயம் கட்டுப்படி ஆகாதுன்னு விட்டான், கல்டிவேட் பண்ண மாட்டாங்கிறான். அப்போ அதுலேருந்து வர வேண்டிய அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட் வந்து நேஷ்னல் கிராஸ் ப்ராடக்டை வந்து பாதிக்கும், அப்படிதானே? மொத்தமாக உம்மத்துக்கு வந்து கிடைக்க வேண்டிய பொருளோட இதை பாதிக்கும். அப்போ இப்படி ஒரு பத்து பேர் லேண்டை போட்டுட்டான், எனக்கு உரிமை இருக்கு, என் லேண்டு நான் என்ன பண்ணுவேன் இல்லைன்னா பண்ண மாட்டேன் இன்னும் சொன்னான்னு சொன்னால் அந்த ப்ரொடக்ஷன் குறைஞ்சி போயிடுது. அதனால் என்ன செய்வேன்னா, நான் வந்து உனக்கு பணத்தை தரேன், நீ விவசாயம் பண்ணு. இல்லை விவசாயம் பண்ணால் எனக்கு எப்படி நஷ்டம் தான் முடியும், அதை நான் ஏற்றுக்கிட்டே நீ பண்ணு, நீ அரிசியை கொண்டு வந்து இங்கே சேர்த்துரு, இப்போ எனக்கு என்ன கிடைக்கும், உனக்கு என்ன வேணுமோ நான் தந்துடுறேன். என்னம்னா உன் விருப்பத்துக்கு இல்லை, உன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்குள்ளதை நான் தந்துடுறேன். இப்போ அவனோட பிரச்சனை முடிஞ்சு போச்சு. என் பொண்டாட்டி சேர்க்கணும், நான் பேங்க்ல டெபாசிட் பண்ணணும், ஃபிக்ஸட் டெபாசிட்ல வைக்கணும், ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ல வைக்கணும்லாம்
அது சப்சிடி சப்சிடி கொடுக்குற மாதிரி, ஜஸ்ட் கிவிங் சப்சிடி.
அவன் கேட்க முடியாது. ஆமாம், அப்போ அவனை நம்ம என்கரேஜ் பண்றோம் டு கல்டிவேட் the land. இப்போ அதில் அவன் கல்டிவேட் பண்ணும்போது ரொம்ப ஃப்ரீயாக கல்டிவேட் பண்ணுவான், ஏன்னா அவனுக்கு வந்து வேற அச்சங்கள்லாம் இல்லை. அப்போ அந்த லேண்டை தரிசா போடாது. சரி, நான் வந்து நீங்கள் தர பணத்தையும் வாங்க மாட்டேன், இதுவும் பண்ண மாட்டேன்னு சொன்னால் அரசு பைத்துல் மால் என்ன செய்யும், விலைக்கு வாங்கிறோம் அந்த லேண்டை, it will take over.
Take over.
அப்போ எல்லா நிலையிலையும் ப்ரொடக்ஷனை வந்து பாதிக்காமல் பார்த்துக்கிட்டு. ப்ரொடக்ஷன் குறையில நமக்கு ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, ப்ரொடக்ஷன் குறையும் போது காஸ்ட் கூடும். காஸ்ட் கூடும்போது இன்ஃப்ளேஷனு இம்பான் குப்பம்பான் கூலம்பான், பொதுமக்கள் கஷ்டப்படுவாங்க. இதை இஸ்லாம் விரும்புறது இல்லை. பொதுமக்களுக்கு எல்லா சேவையும் செய்து கொடுக்கறது தான் ஆட்சியே தவிர அது எல்லாமே இல்லை. அப்போ இங்கேயும் வந்து இஸ்லாம் விடல. அப்போ இந்த ஸ்பிரிட்ல நீங்கள் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷனை பாருங்க, ப்ராடக்ட் வெளியில வந்தாகணும், அது வந்து மக்களுக்கு போய் சேர்ந்தாகணும், மக்களுடைய பையிங் பவருக்குள்ளாலே அது இருக்கணும். அப்போ அதை பையிங் பவருக்கு உள்ளால அதை கொண்டு வர்றது யாருக்கு பொறுப்பு? பைத்துல் மாலோட பொறுப்பு.
இல்ல, ஒரு பொருளுடைய விலையை அவங்க ஓனர் நிர்ணயிக்கலாம்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுது. இப்ப நான் ஒரு பொருள் வச்சிருக்கேன், இந்த விலையை நான் சொல்லிக்கிறேன்.
நீங்க ப்ரொடியூஸ் பண்றதுக்கு
அது தனிப்பட்ட முறையில் நீங்க
ம், தனிப்பட்ட முறையில் தான்.
நீங்க ப்ரொடியூஸ் நீங்க ப்ரொடியூஸ் பண்றது இல்லை, நீங்க ப்ரொடியூஸ் பண்றதுக்கு நீங்க வைக்கலாம்.
இப்ப அதுவும் கண்ட்ரோல் பண்ண ம்.
ஆனா நீங்க அதை ரீசனபிளா தான் வைக்க முடியும் இஸ்லாமிக் சிஸ்டத்துல.
அதுதான் அது எப்படின்னு
ஆமாம், உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் அதை வைக்க முடியாது.
இல்ல, அது
ரெண்டுமே கான்ட்ராடிக்டா இருக்குண்ணா. நீங்க வச்சுக்கிடலாம், ஆனாலும் அதுல ஒரு கண்ட்ரோல்னா ஏதோ
இல்ல, ஆக்சுவலா நீங்க
ஆமாம், அதில் கண்ட்ரோல் இருக்கு, கண்ட்ரோல்
பர்சன் பர்சன்டேஜ் இருக்கா, இத்தனை
இல்ல
இருக்கு.
ரீசனபிள் ரீசனபிள்ங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரீசனபிளா தெரியும்,
பர்சன்டேஜ் அப்படின்னு என்ன
இல்லை இல்லை இப்போ
ஒவ்வொரு மாதிரி.
ஆமா, எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரீசனபிளா
இப்போ
ரீசனபிளா தெரியும்.
தெரியும்.
அதெல்லாம் இல்லை, பிளாக் அண்ட் ஒயிட்ல உங்கள் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் தெரிஞ்சிட போகுது. இந்த மாதிரி நீங்கள்
சரி, அப்போ நீங்க சொல்றீங்க, அப்போ சாஃப்ட்வேருக்கு எப்படி?
ஏன் நான் சொல்ல கேளுங்க, பிளாக் அண்ட் ஒயிட்ல உங்கள் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் தெரிஞ்சிட போகுது, அப்படிதானே? இதை மறைக்கையில் உங்களுக்கு ஒன்றும் இது இல்லைல்ல. அப்போ நீங்கள் அதில் வைக்கக்கூடிய விலை வந்து எக்ஸார்பிட்டண்ட்டாக இருந்தால் அதை கண்டுபிடிச்சிட முடியாது தானே செய்யும். பத்து ரூபா ப்ரொடியூஸ் பண்ணி பத்தாயிரம் ரூபாய்க்கு விலை வைக்க முடியாது.
இல்ல உரிமை இருக்கான்னு கேக்குறோம்.
இல்ல, அது அது சரி. இப்போ இல்ல, அது ஒண்ணு இருக்கு.
இல்லை, உரிமை எது வரைக்கும் இருக்குன்னா நீங்கள் ஒரு ரீசனபிளாக ஒரு ப்ராஃபிட்டை வச்சுக்கிட்ட வரைக்கும் தான் உரிமை.
அந்த
அதை
அந்த
ரீசனபிள்
தாண்டிட்டா
ரீசனபிள்ன்றது
ரீசனபிள் யார் ஃபிக்ஸ் பண்றது?
ரீசன் ரீசன் ரீசனபிளுக்கு எதுவும் கிராஃப்
அதான் கேட்கிறேன்.
அது ஆப்வியஸா தெரியும்ன்றாங்க.
இருக்கானே அது அது அப்படின்றது.
இல்ல, இன்னொன்னு இப்ப நீங்க சொல்றீங்க, இது வந்து இப்ப இதுல ப்ராடக்ட்ஸ்ல இப்போ ஈஸியா புரிஞ்சு முடியும். இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி
இல்லை, அதுக்கு ரெண்டாவது வரும். முதல்ல இதை முடியலையா?
இது இதை இதுல இதுல தெளிவாக்கிடுவோம்.
ஆமாம், ஆமாம், இது இதை சொல்லி முடியும்.
இது தெளிவாக.
இப்போ சாதாரணமாக எப்படி ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னு சொன்னால், பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்கு என்ன ஆகுதோ ப்ளஸ்ஸு ப்ராஃபிட்டு. கடை மார்க்கெட்டில் கடை வைக்கிறது பைத்துல் மால் ஏற்றுக்கிறது. மார்க்கெட்டில் கடை வைக்கிறது உங்களுக்கு வாடகை கிடையாது. நீங்கள் அதனால் அந்த அக்கௌண்ட்டில் எதையும் கூட்ட முடியாது. இப்போ இங்கே கொண்டு வந்த பிறகு உங்களுடைய உழைப்பு அதில் எவ்வளோ சேர்ந்துருக்கு, நீங்கள் அதில் நிறைய இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியை போட்டிருக்கீங்க, அதை போட்டிருக்கீங்க, இதை போட்டிருக்கீங்க, இதுக்கு உங்களுக்கு ஒரு ரிவார்டு வேணும், அப்படிதானே? அந்த ரிவார்டு வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். இதை ஃபிக்ஸ் பண்ணுறது மார்க்கெட்லேயே ஒரு மேனேஜர் இருந்தார். ஒரு காலத்தில் ரசூல்லா இருந்தாங்க, அப்புறம் மற்றவங்க இருந்தாங்க. அவங்களே சொல்லுவாங்க இதுக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி. இப்போ உங்கள் ப்ராடக்ட் வந்து விற்கணும்னு தான் நீங்கள் பார்ப்பீங்க, அதுதானே? மக்களுக்கு எட்டாத விலையில இருக்கணும்னு நீங்கள் பார்க்க முடியாது, விற்கணும்னு தான் பார்ப்பீங்க. அதனால நீங்களும் எதை விரும்புவீங்கன்னு சொன்னால் அது ஒரு ரீசனபிள் ப்ரைஸ்ல இருந்து எல்லாருக்கும் போய் சேர்றது தான் நீங்கள் விரும்புவீங்க, அதுதானே? எல்லாமே ரொம்ப எக்ஸார்பிட்டண்டாக இருக்கணும். எப்போ உங்களுக்கு அந்த கொஞ்சம் மனசு தடுமாறும்னு சொன்னால் உங்கள் ப்ராடக்ட்டுக்கு எக்கச்சக்கமாக டிமாண்ட் இருக்கும்போது அப்போ வந்து இது வந்து இது வந்து இதில் பரலோகத்தில் செய்ததாங்க இது. அதனால் இது லேண்டில் not available, அதனால் நீங்கள் வைக்கலாம், நீங்கள் வச்சுக்கலாம். இன்னும் இங்கே ஒரு இது இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு இது இது பண்ணுறதில்ல. தூக்கிட்டு போய், அதாவது உங்கள் அக்கௌண்ட்ஸை தூக்கிட்டு போய் பைத்துல் மாலில் வச்சு பார்த்துருவாங்க, இவர் இதை உற்பத்தி பண்ணுறதுக்கு இவர் என்ன பண்ணியிருக்காரு, இதுக்கு மேலே இவர் என்ன பண்ண என்ன விலை வச்சுருக்காரு ஏங்கிறத பார்த்துருது. இதுக்கு மேலே எல்லா பொருள்களும் வந்து சேருது. லைசர் ஃபேர் இதுபடி எல்லா பொருட்களும் மார்க்கெட்டுக்கு வந்துருக்கு. எந்த அளவுக்கு இருந்திருக்காங்கன்னா கவனமாக டிரான்ஸ்போர்ட்டேஷனை வந்து எக்கச்சக்கமாக ஹெவியாக பண்ணிட்டா கவர்மெண்ட்டே பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் அங்கேருந்து இங்கே கொண்டு வர்றது. இந்த மார்க்கெட்டில் இவங்க கடை வைக்கிறத அதை ஃப்ரீ ஆக்கிட்டாங்க. தங்குற நாள் இருக்கு பாருங்க, மூணு நாள் நாலு நாள் தங்கி வைக்கணும்னா அதுக்கு பைத்துல் மால்லேருந்து பில்டிங் கட்டி கொடுத்தாங்க. கீழே ஹோட்டல் வச்சுருந்தாங்க, ரெண்டு விதமான சாப்பாடு இருந்தது. ஒன்று செலவாத்திக்கானா, இன்னொன்று காசு கொடுத்து சாப்பிட்றக்கானா. உங்கள்கிட்ட அறவே காசு இல்லைன்னா சாப்பிட்டு சலாம் சொல்லிட்டு வந்துடலாம்.
அப்படி இல்லைன்னு சொன்னா யாரும் அப்படி போகல. ஒரு மிஸ்கின்களை தவிர யாரும் அப்படி போகல. மிஸ்கின்களையும் கண்ணியமாக தான் பார்த்தாங்க, கண்ணியமாக தான் பார்த்தாங்க. மீதி எல்லாரும் காசை கொடுத்துட்டு தான் போனாங்க. இப்போ இதுல நீங்க உங்க விருப்பம் போல விலை வைக்கணுங்கிறது நீங்க வந்து சைத்தானுடைய தூண்டுதல்ல ரொம்ப அதிகமா வச்சாதான் கவர்மெண்ட் தடுக்குது, இல்லைன்னா இல்லை. பல கோதுமைகளும் உள்ள வருது. ப்ராக்டிக்கலாக அன்னைக்கு என்ன நடந்ததுங்கிறது பல கோதுமைகள் எகிப்திலிருந்து வரக்கூடிய கோதுமைக்கு ஒரு மரியாதை இருந்தது, ரொம்ப டேஸ்டாக இருக்கும், ரொம்ப இதாக இருக்கும். அதனால் வந்து அவங்க அங்கேருந்து வர கோதுமையை விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு காலத்தில் அந்த கித்தத்தில் சாப்பிட தண்ணி குடிக்க தண்ணியே கிடைக்கல. இப்போ எகிப்தில் உள்ள கோதுமை தான் சாப்பிடுவோன்னு கொஞ்சம் பேர் நின்னாங்க. அப்பவும் யோ அவன் கொளுத்து திரியிறான், அவனுக்கு என்ன விலை வேணாலும் வச்சு வித்துருப்போம் அப்படின்னு விடலை. எகிப்தில் இருந்தாம வந்தா விளைச்சல் எப்படி இருந்து நல்லா இருந்துல, அரசாங்கம் விட்ட தண்ணியில இருந்தானே எல்லா விளைச்சலும் பண்ணீங்க, அங்க இருந்து இங்கே கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க. இப்போ என்ன விலை வைக்கிறீங்க, என்ன விலை வைக்கிறீங்க, என்ன காரணம் இவ்வளோ விலை வைக்கிறது என்ன? சரி சரி வச்சுக்கலாம். ரொம்ப அதிகமாக இருக்குங்க இல்லையா? இதில் வந்து சைத்தானியத்தில் இருக்கு. இந்த பணம் அதிகமாக வந்தோன்னா நீ இனிமேல் இஸ்லாத்தில் இருக்க முடியாத, ஏன்னா உனக்கு அதை அதிகமாக என்ஜாய் பண்ண தோணுமே சொல்லி ஒரு ரீசனபிளாக ஒரு இது இருக்குங்க. அந்த இதை தான் ரீசனபிள்னு சொல்கிறோம், புரியுதா? இன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன ஃபிக்ஸ் பண்ணுறோம்னு சொன்னால் எல்லாரும் என்ன ஃப்ரீயாக இருக்கணும். எப்படின்னா என்ன விலை வேணாலும் வைப்போம், நம்ம ப்ராடக்ட்டுக்கு ஒரு டிமாண்ட் மட்டும் இருந்தால் போதும். இல்லைன்னா அடுத்தால இன்னொரு ஸ்டேஜ் வந்து இல்லை, ஆர்டிஃபிஷியல் டிமாண்டை கிரியேட் பண்ணுறது. எல்லாரும் சட்டை தான் போடுறான், ஆனால் வந்து பீட்டர் இங்கிலாந்து அது இது அப்படி இப்படின்னு சொல்லி ஆமாம் பிராண்டட் பிராண்டட் நான் போடுற சட்டை பிராண்டடாக இருக்கணும். இந்த சைத்தானியத்தை அங்கே ஓட்டி வச்சுருந்தாங்க. என்ன இந்த ஒரு பெரிய பந்தாவும் கோஷாவும் வாழ்கிறத வந்து ரொம்ப வெறுத்தாங்க. நீங்கள் ஒரு ஃபேமஸ் ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட் கேள்விப்பட்டிருக்கீங்க, அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபோடைய வாழ்க்கையில் நடந்தது. அவங்க வியாபார கூட்டம், அதாவது ஆரம்பத்தில் ரசூல்லா ஒவ்வொரு முஹாஜிரனா பிடிச்சி ஒவ்வொரு அன்சாரிட்ட கொடுக்கும்போது அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபையும் பிடிச்சி ஒரு அன்சாரிட்ட கொடுத்தாங்க. அந்த அன்சாரி சொன்னாங்க, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியாப்பா, மார்க்கெட் எங்கே இருக்குன்னு காட்டுங்க. மார்க்கெட்டில் போனாங்க, நல்ல பிஸ்னஸ் பண்ணாங்க, நல்ல பிஸ்னஸ் பண்ணாங்க. கடைசியில் ஒரு நாள் எல்லாரும் மதீனத்து வீதியில் வந்து இவருடைய இது வரும்போது தூள் பறக்குது. பறக்கும்போது என்னென்னா ஏதோ எதிரி படம் வந்துட்டுங்கிற மாதிரி எல்லாரும் நினைக்கிறாங்க. ஓடி வந்து ரசூல்லாட்ட சொல்லுவாங்க, ஏதோ ஒரு படம் வந்த மாதிரி தெரியுது அப்படின்னு. ரசூல்லா போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. பார்த்துட்டுன்னு சொல்லுவாங்க, அப்துல் ரஹ்மான் அவுஃபோட வியாபார கூட்டம் தான் வந்திருக்கு. அப்துல் ரஹ்மான் அவுஃப் அவன் சொர்க்கத்துக்கு வர்றது கொஞ்சம் நாள் ஆகும்னு சொல்லுவான் அப்படின்னு சொல்லி விட்டாங்க.
ஐநூறு வருஷம்
ஐநூறு வருஷம்.
ஓடி வந்து சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே ரசூல்லாவை சொன்னாங்க.
வந்து
ஓடி வந்தாங்க, ரசூல்லா நீங்களா சொன்னீங்க? ஆமாம். ஏன் நீங்கெல்லாம் கணக்கு கொடுத்துட்டு வர கொஞ்சம் லேட் ஆகுங்களா? அப்படியே அது அவ்வளோ பைத்துல் மாலுக்கு சொந்தம், இப்போ இப்போ எங்களோட வந்துருவா அப்போ அவங்களுடைய மைண்ட் அண்ட் மென்டாலிட்டி எப்படி இருந்தது, நம்ம மைண்ட் அண்ட் மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ நான் இதை போகிற இடம்லாம் தொலைச்சு தொலைச்சு கேள்வி கேட்குறாங்க. ஏன்னு சொன்னால், ஏன் ஏன் நான் வைக்கிற விலைக்கு நான் நல்லா விற்று நான் நல்ல பெரிய பங்களா கட்டி உட்காந்துருப்பேன், நீங்கள் அதை கேட்குறேன். அவன் இஸ்லாம்னு சொன்னால் நாங்கள் ரொம்ப பெரிய விரிவாக இருக்கிற எப்படி வேணாலும் இருந்துட்டு போகணும் விட்டுதுங்கிற மாதிரி இல்லை. எக்ஸ்ட்ரா வேகன்ஸாக அது எங்கே கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு சொன்னால் முளையிலே கிள்ளி எறிஞ்சிருது.
இல்லை, இதில் ரெண்டு மூணு இது இருக்குது. இதை நம்ம வேணா இன்னொரு டாப்பிக்கே டிஸ்கஷன் எடுக்கலாம். நீங்கள் பிராண்டிங் பற்றி சொன்னீங்கல்ல, இப்போ சில இதை அடையாளப்படுத்த வேண்டியது இருக்குல்ல.
ம்
இப்போ எதையுமே நம்ம ஒரு இது இது வந்து ஒரு பேரில் இருந்ததுன்னா இது பேர் தான் இது குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு பண்ணி பண்ண அதை வந்து நம்ம எக்ஸ்ட்ரா அவங்க வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க.
சரி, அந்த குவாலிட்டிக்கு ஒன்று இருக்கு, அந்த குவாலிட்டிக்கு ஒன்று இருக்கு.
ஆ பிராண்டிங்
அந்த குவாலிட்டிக்கு நீங்கள் அந்த குவாலிட்டியை கொண்டு வரதே கொஞ்சம் ஸ்ட்ரைன் பண்ணியிருப்பேன், அப்படித்தானே?
இல்லை, ஸ்ட்ரைன் பண்ணி அந்த பிராண்டிங் தேவைப்படுதுங்கிறேன். இன்னைக்கு வந்து எல்லாரும் ஆ
இல்லை, பிராண்டிங்கு நான் வேண்டாம்னு சொல்லலை. நீங்கள் பிராண்ட் பண்ணிக்கிடுங்க, இதுதான் நல்ல இதுன்னு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த விலையை வச்சுக்கிடுங்க, அதுக்கு தகுந்த விலையை வச்சுக்கிடுங்க.
ம்
அல்லாமல் இந்த விலை வைக்கிறதுல ஒரு சைத்தான் வந்து குறுக்க நிற்கிது பாருங்க.
ஆமாம் ஆமாம்,
நம்ம வந்து இதை நூறுரூவாய்க்கு ப்ரொடியூஸ் பண்ணோம், முந்நூறுரூவாய்க்கு விற்போம், கொஞ்சம் இழுச்ச வாங்கினா தெரியும் நானூறுரூவான்னு தள்ளி விட்டுருவான். என்ன ரொம்ப பார்கெயின் பண்ணுறாங்க, இவனுக்கு ஒரு ஐம்பது ரூபா லாபத்தை தள்ளி விட்டுருவான். இந்த மாதிரி இது இல்லாமல் ஃபிக்ஸட் ப்ரைஸில் இருக்கிறவங்களும் இன்னும் நல்லா வியாபாரம் நடக்க தான் செய்யுது.
அதனால தான் நடக்குது.
ஒரு ஒரு நியாயமாக ஒரு இதை வச்சுக்கிட்டாங்க, வர்றாங்க, தேடுறாங்க, அவன் நியாயமான விலைக்கு விற்கிறாங்க. என்ன இன்றைக்கி அந்த ஆனஸ்டிக்கு வந்து பிஸ்னஸ் ஃபீல்டில் வந்து இன்றைக்கும் அது இறந்து போகல, இறந்து போகல.
ம்
இந்த ஆனஸ்டியை தான் இஸ்லாம் அன்னைக்கு சொல்லுது. Must be very frank and honest. அத்தியாவசியமான பொருட்களை வந்து இதே கொடுத்துறது, பைத்துல் மாலே கொடுத்துருது.
Correct.
அதுக்கு மேலே அது மார்க்கெட்டுக்கு வரும்னா நீ hoarding with the motive of profit profit அதிகமாகணுங்கிறதுக்காக நீங்கள் ஹோர்டிங் பண்ணாதீங்க.
Temporary.
நீங்கள் சொல்லி இது பண்ணது அதுக்கு சாட்டை அடி வச்சிருக்கு, இதெல்லாம் இது பண்ணுது. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த சோசியல் செக்யூரிட்டி சிஸ்டத்தை நம்ம உருவாக்குறது. இப்போ உங்களுக்கு இந்த பைத்துல் மால் சிஸ்டம் வந்து ஒரு ஃபுல் சோசியல் செக்யூரிட்டி சிஸ்டங்கிறதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் இருக்காது, அப்படிதானே? அப்படிதானே? ஃபுல்லாக ஒரு சோசியல் செக்யூரிட்டியை கொடுக்குது, both Muslims and non Muslims.
ஆமாம் ஆமாம்,
நான் சொன்ன நான் முஸ்லீம்ஸுக்கு ரொம்ப சிம்பிள். ஜிசியா வந்து கஷ்டமானது இல்லை, ஜிசியா வந்து ரொம்ப சிம்பிள். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் கொடுக்கணும். சக்காத்து சம்பாதிக்க வரைக்கும் கொடுத்தாகணும்.
சொல்லுங்க, நான்
அப்போ எல்லாருக்கும் எல்லா லிவிங் பீயிங்ஸுக்கும் உள்ள ஜீவாதார உரிமை இதுகள் பாதிக்கப்பட்ட பிறகு எல்லாருக்கும் மூணு நேரம் சாப்பாடு கிடைக்குது, தலைக்கு மேலே ஒரு ரூஃப் இருக்கு, கொடுத்துக்கிட்டது கிளாத்து கிடைக்குது. மனிதனுடைய அடிப்படை தேவைகள் வந்து இனிமே அவன் சிறந்த லட்சியங்களை நோக்கி போகலாம். நிறைய இன்னும் எவ்வளோ பணம் கேட்டாலும் அந்த பைத்துல் மால் தான் வரப்போகுது. அதனால அவன் என்ன செய்யலாம், சிறந்த லட்சியங்களை நோக்கி போகலாம். இந்த சிஸ்டத்தை நம்ம எல்லா இடம் உருவாக்குறதுக்கு ஒரு முயற்சி எடுத்தோம்னு சொன்னா அதுதான் பைத்துல் மால் சிஸ்டம். இந்த என்னென்ன அந்த கான்செப்ட் அவ்வளவுமே வந்து வெஸ்டர்ன் இதுல இருந்து வரதுனால நம்ம அதை போட்டு ரொம்ப மூச்சை உடைக்க வேண்டியது. ஹியூமன் ரைட் கான்செப்டாக இருந்தாலும் சரி, பேங்கிங் கான்செப்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே வெஸ்டர்ன் சைடில். அங்கே அந்த வெஸ்டர்ன் சைடு இதுக்கும் இஸ்லாமிக் சொசைட்டிக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம்
மலைக்கும் மடுவுக்குள்ள வித்தியாசம். அது இருட்டு, இது பகல்.
ம்
நம்மளுடைய மைண்டு, நம்மளுடைய தக்குவா, நம்மளுடைய இது, நம்மளுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம், இதெல்லாம் அது இல்லை. ஆதிக்கம் நம்ம வந்து நாடு பிடிக்கிறோம்னு சொன்னா நம்மளுடைய ஆதிக்கத்தை அதிகப்படுத்துறதுக்கு இல்லை, அல்லாஹ் வணங்குவர்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துவது. அவன் ஆதிக்கம் பண்றான்னு சொன்னா அடுத்தவன் சொத்தையெல்லாம் சாப்பிடணும்னு நினைக்கிறான். அதனால அங்க அந்த கான்செப்ட்ல வளரக்கூடிய எந்த தத்துவங்களையும் நீங்க இஸ்லாமிய செட்டப்ல கொண்டு வர முடியாது. இங்க வந்து தக்குவான்னு ஒண்ணு மக்களை வழி நடத்திட்டு இருக்கும். எல்லாரும் மறுமைக்கு பயந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு என் மகன் தான் அடுத்தால இது இருக்கணும், அதுக்கு அவன் பேரன் தான் சீஃப் மினிஸ்டரா இருக்கணும்னு சொல்றான். அன்னைக்கு வந்து உமர்ல தாலாட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்க, உங்க மகன் அப்துல்லா பின் உமர் நல்ல பிள்ளையா இருக்கானே, உங்களுக்கு முன்னாடி அவனை கலீஃபாவா வச்சா என்னன்னு. கத்தாப் குடும்பத்துல இருந்து நான் மட்டும் போதியா, பைத்துல் மாலை மெயின்டைன் பண்ணதுக்கு உங்களை ஆட்சி செய்யறதுக்கு அல்லாட்ட கணக்கு கொடுக்குறேன், என் பிள்ளையெல்லாம் சேர்த்துறாதீங்கன்னு சொன்னேன். அது தக்குவா வழி நடத்துது. இங்க அப்படி இல்லை, என் மகன் தவிர வேற எந்த போயிலும் கட்சியிலையும் வந்துடக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கான். அவன் இது வந்து இவனுக்கு அவனுக்கு வியாபாரம், அந்த அரசியல், அந்த முதலமைச்சர் பதவி அப்படின்னு தானே பண்ணுது. அப்போ இந்த தக்குவா செட்டப்புக்குள்ள நம்ம பார்க்கும்போது சக்காத்து ஒரு பேசிக் கேரண்டி, மீதி எல்லாம் டெவலப்மெண்ட். இதனால தான் மக்கள் என்ன செய்தாங்க, ஏபி வெங்கடேசன் இந்த இதில் பேசுனாங்க, நான் உங்கள்கிட்ட சொல்லிப்போன்னு நினைக்கிறேன். நம்ம எஸ்ஐடியில் வந்து பாலஸ்தீன் பிரச்சனையை பற்றி பேசுனாங்க. நான் ஒரு சிஸ்டத்தை படித்தேன், அந்த இதுக்காக ப்ரிப்பேர் பண்ணேன். ஃபாரின் செக்ரட்டரியாக இருந்தான். நான் வந்து நிறைய ஃபாரின் டெலிகேட்ஸுக்காக ஸ்பீச்சஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்கள் ஹிஸ்ட்ரியை படித்தேன். ஒரு மனுஷன், ஒரு முசாஃபிர், ஒரு இந்தியாவில் ஒரு பகுதியிலிருந்து புறப்பட்டு மக்கா வரைக்கும் போனான்னு சொன்னான். கையில் ஒரு காசும் இல்லாமல் புறப்பட்டா கூட மக்கா போய் சேரும்போது அவன் வந்து எக்கச்சக்கமான சொத்தோட போய் சேருவான். ஏன்னா ஒவ்வொரு இடமும் லோக்கல் பைத்துல் மால்ல வந்து வழிபோக்கு இருக்கும்னு ஒன்று வருது. மக்கள் நீட்டாக சாப்பாடு கொடுத்துருவாங்க. சாப்பாடு கொடுத்து நான் ஊரை விட்டு போறேன்னா கூட எல்லாரும் கிஃப்ட்டு இப்படி கொடுத்து கொடுத்தா நல்ல வசதியாக போய் சேர்ந்தாய்யா. இப்படி ஒரு சிஸ்டத்தை வச்சுட்டு சகோதரத்துக்கு ஏங்கிட்டு நிற்கிறீங்களா நீங்க அப்படின்னு கேட்டான். அதனால இங்க வந்து ப பள்ளிவாசலுக்கு முன்னாடி நின்றுட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காங்க, பார்க்க ஆள் இல்லை, நாங்கள் வழி போய் இது பண்ணோம். லோக்கல் பைத்துல் மாலை ரெடி பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்களும் ஒரு உங்க மனசுக்குள்ளார ஒரு கணக்கு போட்டு பாருங்க. ஒவ்வொரு மொஹல்லாலையும் இருக்கக்கூடிய பணக்காரன் அவ்வளோ வரும் கரெக்டாக கணக்கு பார்த்து சக்காத்தை கொடுத்தான்னா அந்த மொஹல்லாக்குள்ளால ஏழைகளே இருக்க முடியாது. இனி வாங்குற சக்காத்தை உங்களை போல ஏதாவது ஒரு சிஸ்டத்துக்கு கீழே இன்வெஸ்ட் பண்றதுக்கு கொடுத்தான்னு சொன்னா ரெண்டு வருஷத்துல அவன் சக்காத்து கொடுக்குறவனா மாறிடுவான். ரெண்டு வருஷத்துல அவன் சக்காத்து கொடுக்குறவனா மாறிடுவான். அப்ப நம்ம பொருளாதார திட்டம்ங்கிறது நம்ம கையில வந்துடுது. அப்புறம் நம்ம ஒரு தடவை இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டோம்னு வைங்க. நான் வந்து உமர் தாலா வந்து எல்லா பில்டிங்கை விட பெரிய பில்டிங்கா இதை கட்டி வச்சிருந்தாங்கன்னு சொல்லும்போது நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். ஏன்னா இதுல அடிமைப்பட்டுட்டோம்னு வைங்க, அப்புறம் ஈமான் ஈமான்லாம் த தடுமாறிடும்.
பொருளாதார ரீதியாக அடிமைப்பட்டுட்டோம்னு வைங்க. பொருளாதார ரீதியாக இந்த நாலு வாங்கி தான் சாப்பிடணும்னு வரும்போது எல்லாமே வந்து அவன் சொல்லக்கூடிய கண்டிஷன், அவன் சொல்லக்கூடிய இது எல்லாமே இன்னைக்கு அப்படித்தானே நம்ம ஈமான்லாம் நிறைய விஷயங்கள்ல போய் நமக்கு முடியல, நம்மளால தாங்க முடியல. இருந்தாலும் சிஸ்டத்துலேருந்து நம்மளால வெளியில வர முடியல. அதனால முதல் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து நிறைய வானத்தங்க மறப்பேன் இஸ்லாமிக் கவர்மெண்ட் கொண்டு வருவோம்னு சொல்லுவதெல்லாம் விட எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னா லோக்கல் பைத்துல் மாலை செட்டப் பண்ணணும். ரெண்டாவது எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து ஒரு காலத்துல இந்த உலகத்துல, இந்த ஜாகிலியா உலகத்திலே எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் ஒரு காலத்துல சர்வீஸ், சோசியல் சர்வீஸாக தானே இருந்தது. ஜாகிலியாவில் இஸ்லாமிக் செட்டப்ல கௌரவத்துக்காக போய் படிச்சு கொடுத்துட்டு வருவான், காசு வாங்க மாட்டான். அந்த ஷேக் வந்து இந்த யூனிவர்சிட்டியில் படிச்சு கொடுக்குறாருப்பா அப்படின்னு சொன்னா மாணவர்கள்லாம் போய் உட்காந்துருப்பான், ஃப்ரீயாக சாப்பாடு. எது வரைக்கும் தெரியுமா? கல்யாணம் பண்ணியிருந்தா குடும்பத்துக்கும் சேர்த்து. இது நீங்கள் நினைச்சு பார்க்க முடியுமா? இன்னைக்குள்ள எஜுகேஷன் நம்ம வந்து பிஇன்னு ஒரு டிகிரியை பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங்னா பேச்சுலருங்கிறதுக்கு ஒரு ஐம்பது பத்து லட்சம், இன்ஜினியரிங்கிறதுக்கு ஒரு பத்து லட்சம் செலவாயிடும். அப்போதான் அதை வாங்க முடியும். அப்புறம் இவனை மார்க்கெட்டில் விற்காம என்ன செய்வான் இவன்? அப்படியே. ஆனால் அன்னைக்கு எஜுகேஷன் எப்படி இருந்ததுன்னு சொன்னால் பள்ளிவாசலுக்கு உள்ளாலே யூனிவர்சிட்டிஸ் இருந்தது. வரக்கூடிய ஷேக்கள் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிருப்பாங்க. நீங்கள் அந்த ஹிஸ்டரியை படிங்க, கண்ணீர் வரும். அதாவது முஸ்லீம்கள் எழுதி வச்சிருந்த எழுத்துக்கள் அப்போ வந்து காப்பியெல்லாம் எடுக்க முடியாதுல்ல, இவங்க எழுதவே பேனா மை பேனா வச்சு தான் காப்பி எடுப்பாங்களாம். எகிப்தில் இருந்த லைப்ரரியை தூக்கி நைல் நதியில் போட்ட நேரத்தில் நைல் நதியோட தண்ணியோட கலரே மாறிட்டுதான். இந்த இங்கெல்லாம் தண்ணியில் கலந்து அந்த அளவுக்கு லிட்ரேச்சர் வச்சிருந்தாங்க. ஒரே நேரத்தில் முந்நூறு நாட்டில இருந்து வந்து முந்நூறு இடங்கள்ல, நாடுன்னு இல்லை இடங்கள்ல இருந்து. அப்போ இப்படியெல்லாம் இருக்கலைல்ல, இன்னைக்கு இருக்க மாதிரி இரநூறு நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடோட முடியல. காப்பி எடுக்கிறதுக்கு காப்பிஸ்ட் வந்து உட்காந்துருப்பாங்களாம். அரபி தான் லீட் லாங்குவேஜ் வேர்ல்டு முழுவதும். அரபியை படிச்சுட்டா உலகத்துல எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி ங்கிற ஒரு இது இருந்தது.
இங்கிலீஷ் இன்னைக்கு இங்கிலீஷ்
ஆமாம், அவங்களும் எஜுகேஷன்ல எப்படி இருந்திருக்காங்கன்னு சொன்னா, எஜுகேஷனை ஸ்ப்ரெட் பண்றதுல வந்து படிக்கிறது யூதனா கிறிஸ்தவனான்னு பார்க்கல, எல்லாருக்கும் புரியும். நாலேஜ் is available. அது அதான் நான் என்னடா கொடுத்தா அம்மா நீ தான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடணும். நாளைக்கு அவன் அதையும் குறித்து கேள்வி கேட்பான். உனக்கு ஒரு மென்டல் ஃபேக்கல்ட்டியை கொடுத்தனே, அதை விற்று முதலாக்கினியா, அதை வந்து அதையும் அல்லாவுடைய பாதையில செலவழிச்சியாங்கிறதுக்கு ஒரு கேள்வி கேட்பான்.
அப்போ மஸ்ஜித்ல வந்து நான் முஸ்லீம் படிச்சிருக்காங்க.
அப்போ
ஆமா.
மஸ்ஜித்லயே நான் முஸ்லீம்.
நான் முஸ்லீம்.
ஆமா, கைரோ யூனிவர்சிட்டியில படிச்சதுல மூணாவது போப்பு வந்து கைரோ யூனிவர்சிட்டியில படிச்சவர்.
இஸ்லாம்.
சார், இது முக்கியமான விஷயம் சார்.
என்னன்னா
முக்கியமான விஷயம் அவர் சொல்றது.
கைரோ யூனிவர்சிட்டியில கிறிஸ்டியானிட்டியோட மூணாவது போப்பு கெய்ரோ யூனிவர்சிட்டியோட பேச்சுலர் ஸ்காலர் ஸ்டூடெண்ட். அப்போ அங்கே நீங்கள் அந்த இந்த இந்த ஒரு இதுல இருந்து நம்ம பலதை கவனிக்கலாம். அங்கே என்னன்னா அவனுக்கு வந்து எஜுகேஷனையும் இன்டெலிஜென்ஸையும் கொடுத்துருக்காங்களே தவிர மதத்தை திணிக்கலை. இன்னைக்கு கிறிஸ்தவெல்லாம் நாங்கள் பள்ளிக்கூடம் வைத்திருக்கிறோங்கிறான். பள்ளிக்கூடம் தான் நடத்திட்டு இருக்கேன். பத்து வருஷத்துல எல்லாரும் கிறிஸ்தவனா மாறினான். பிரேயர்கள் இருக்குது. இஸ்லாம் வந்து இப்படியெல்லாம் ரொம்ப கீழே இறங்கி கொண்டு போகலாத அது வந்து அது கண்ணியமாக வந்து மனிதர்களுக்கு சொல்லுது. அந்த அல்லாவை மறுக்கிறதுக்கே அவங்களுக்கு உரிமை கொடுக்குது. தனி மனுஷனுக்கு நீ வந்து படைச்சவனை ஏற்றுக்கலாம் அல்லது மறக்கலான்னு ஒரு உரிமையும் கொடுத்தது. இதே மாதிரி ஃப்ரீயாக எந்த நாடும் உங்களுக்கு கொடுத்ததில்லை. நீ கான்ஸ்டியூஷனை ஏற்றுக்கணும் மறுக்கலாம்னு சொல்லி ஒரு இது இல்லைல்ல, ஏற்றுக்கிட்டோன்னு தானே இருக்குது. ஆனால் இஸ்லாம் அல்லாஹ் என்ன சொன்னான், டேய் நான் தான் உன்னை படைச்சேன், நீ என்னிட்ட தான் திரும்ப வரப்போறேன், ஆனால் இங்கே மறுக்கிறேன்னா மறுத்துக்கோ, அப்புறம் வச்சுக்கோ, நம்ம அங்கே வரும்போது வச்சுக்கோ ஒன்று அவ்வளோ உரிமையாக கொடுத்துருக்கான். அந்த அந்த ஃப்ரீடம்லாம் கிறிஸ்டியானிட்டிலேயே வேற எந்த மதத்துலையும் நீங்கள் பார்க்க முடியாது. இப்போ நான் சொல்ல வந்தது, நீங்கள் இந்த பை பைத்துல் மால் ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டா எஜுகேஷன் தான் எடுத்தது. எஜுகேஷன் வந்து எப்படி இருந்ததுன்னா, முஸ்லீம்ஸ் வந்து நம்ம ஒரு கட்டத்துக்கு பிறகு பார்க்குறோம். ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டாங்க, நஷ்டப்பட்டாங்க, வாழ எடுத்தாங்க, வீசினாங்க, இது பண்ணாங்க. அதுக்கு பிறகு அவங்கள்ட்ட இருந்து வந்ததெல்லாம் இன்வென்ஷன்ஸ். Jawaharlal Nehru glimpses of world history எழுதுறாரு. இப்போ உலகத்தில் உள்ள எல்லாரும் எழுதுறான். என்ன எழுதுறான்? இஸ்லாம் தான் அறிவின் விளக்கத்தை ஐரோப்பாவுக்கு கொடுத்தது, அதுல இருந்தா மறுமலர்ச்சி காலம் வந்ததுங்கிறது இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட, இப்போ தானே கொடுத்தோம், போதும்,
ரெண்டாவது
ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு உண்மை. ஐரோப்பாவுக்கு அறிவை கொடுத்தோங்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு உண்மை. அப்போ இதுல ஒரு ஒரு ஆராய்ச்சி நமக்கு தொக்கி நிற்கல. இந்த முஸ்லீம்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு இஸ்லாம் நிலை பெற்ற பிறகு அவங்க வறுமையிலிருந்து விடுபட்ட பிறகு ஹிஜ்ரி ஏழுக்கு பிறகு நமக்கு கஷ்டம் கிடையாது. ஹிஜ்ரி ஏழுக்கு பிறகு வரவு தான். ரசூலுல்லாவுக்கே வருஷம் எட்டு லட்சம் திருகம் வந்துகிட்டு இருந்தது. எட்டு லட்சம் திருகம் உடனே கொடுத்துருவாங்களாம். சரி, அது வேற எக்கனாமிக் சிஸ்டம்.
எப்படி எப்படி என்ன கால்குலேஷன்?
சக்காத்து, சதக்கா, இந்த இது நம்ம
ஜக்காத்,
கவர்மெண்டோட வருமானமா?
கவர்மெண்ட் பைத்துல் மால், பைத்துல் மால் ரசூல்லா வந்து டக்கு டக்குன்னு எடுத்து கொடுத்தாங்க.
பைத்துல் மால்.
பிறகு உமர் அல்லா தலாவுடைய பீரியட்ல பிளான் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ கேட்டாங்க, ஏன் அவங்க உடனே கொடுத்தாங்க, நீங்க ஏன் கொடுக்கணும்? அப்போ நீங்க கஷ்டப்பட்டு கொடுத்தாங்க, இதெல்லாம் வசதியா இருக்கீங்க, உங்க வசதி பெருக்கிறது இஸ்லாத்தோடைய நோக்கம் இல்லை. அது ரொம்ப முக்கியமான, நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட். முஸ்லீம்களை வசதி ஆக்குறது வந்து முஸ்லீம்களோட லட்சியம் இல்லை. முஸ்லீம்களோட அடிப்படை தேவை நிறைவேறிட்டாலே அவங்க லட்சியவாதியா இஸ்லாத்தையும் அல்லாவையும் பரப்பிட்டு இருக்கணும். ஆனா நம்ம சுத்தி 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 நம்ம பிளானிங்ல எதை எதை நோக்கியே போகுது. இவனை எப்படி மல்டி மில்லியனர் ஆக்குறது, அது பிறகு இவனை எப்படி பில்லியனர் ஆக்குறதுங்கிற மாதிரி போகுது. அது வந்து ரொம்ப கம்யூனலாகவும் இருக்கு. அதில் ப்ராட் மைண்டட்னஸ் இல்லை. ப்ராட் மைண்டட்னஸ் சொன்னா அது வந்து நான் முஸ்லீம்ஸுக்கு நம்ம எந்த அளவுக்கு ரீச் ஆகிறோம்னு பார்த்தா இல்லை.
அது வந்து நம்ம டோட்டலாக அதில் வந்து நம்ம லேக்கிங். ஒருவேளை அந்த சோசியல் சுச்சுவேஷன் அப்படி இருக்கலாம், நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு பாருங்க, நம்மளை பற்றியே நம்ம கவலைப்பட வேண்டிய சில சூழ்நிலைகள் இருக்கலாம். நம்ம அதை உடச்சி கொஞ்சம் வெளியில் வரணும். நான் இப்போ வந்தது பைத்துல் மால் எஸ்டாப்ளிஷ் பண்ண பிறகு எஜுகேஷனுக்கு போகிறோம். அப்போ ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு பிறகு இவங்க வயர் நிரம்பின பிறகு அறிவு நிரப்பிட்டு அதானே தெரியுது. அலாரத்தை கண்டுபிடிச்சான், அதை கண்டுபிடிச்சான், இதை கண்டுபிடிச்சான், எல்லாத்தையும் கண்டுபிடிச்சான். அதை ஃப்ரீயாக எல்லாருக்கும் எஜுகேட் பண்ணிட்டு இருந்தான். அப்போ எஜுகேஷன் செட்டப் எப்படி இருக்குன்னு அறிவை தேடக்கூடிய எல்லாருக்கும் அது ஃப்ரீயாக கிடைக்கும். நான் அலிகர் யூனிவர்சிட்டிக்கு போயிருக்கும்போது ஒரு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுல அப்படிதான் சொன்னாங்க, எல்லாருக்கும் எஜுகேஷன் ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். கல்யாணம் பண்ணவங்கலாம் படிக்கிறான், கல்யாணம் பண்ணவனு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம், பொண்டாட்டி மெயின்டைன் பண்ணுறதுக்கு இங்கே ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். இப்போ அந்த சிஸ்டம் அறவே இல்லை. ஆனால் அன்னைக்கு அவன் நினைச்சுதான் பதினேழு பதினெட்டு வயசுலலாம் கல்யாணம் பண்ணிடுவான். இப்போ ஒரு ஸ்டாண்டர்ட் ரேட் வச்சிருக்கணும், இருபத்தி ரெண்டுக்கு பிறகு பையனுக்கு வேலை கிடைச்ச பிறகு ஏன்னா அது பிறகு தான் கல்யாணம் பண்ணணும் அப்படி இல்லை. அவன் when is of marriageable age marriage பண்ணிட்டு அது ஒழுக்கக்கேடுகள்லேருந்து பெருசாக பாதுகாத்தாங்க. பொம்பளை பிள்ளைகள் ஓடி போகிற பிரச்சனை இல்லை, ஏன்னா அவளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு நிக்கா பண்ணி கூட்டிட்டு போகிறதுக்கு ஆள் இருந்து அதனால அந்த பிரச்சனையும் வரல. அப்போ அவன் கல்யாணம் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அவன் எஜுகேஷன் பண்ணிட்டு இருப்பான். இதை ஸ்காலர்ஸும் ரிசர்ச்சர்ஸும் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் வந்து அந்த எஜுகேஷனை கொடுக்குறத ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் சொந்த வாழ்க்கைக்கு வந்து அவங்க வந்து ஏதாவது ஒரு தொழிலை செய்துட்டு இருந்தாங்க. சொந்த வாழ்க்கைக்கு ஒரு தொழிலை செய்துட்டு இருந்தாங்க. நீங்கள் தக்வாவினுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி என்னன்னா, இந்த தொண்டைக்கு கீழே இறங்குறது என்னது, எப்படி நம்ம உழைச்சது தானா அடுத்தவங்க சம்பாதிக்கணும். தக்வாவில் ரொம்ப முக்கியமானது இது. வந்து அன்னைக்குள்ள மார்க்க அறிஞர்கள் அவங்க அறிவை விற்று கூட அது சாப்பிடல, அதையும் சர்வீஸுக்கு இல்லைன்னு சொல்லி ஃபிசிக்கலாக ஏதாவது அவங்க ப்ரொடியூஸ் பண்ணி அதில் வரக்கூடிய நம்ம அவுரங்கசீப் புத்த புத்தச்சாரு எல்லாம் படிக்கிறோம். அபூபக்கர் அதெல்லாம் ஜவுளியை வாரத்து கிளம்புனாரு, இப்படி எல்லாம் படிக்கிறோம். ஏன்னா அதில் வந்து அவங்க ரொம்ப கவனமாக இருந்தாங்க. தங்களுடைய சொந்த வருமானம், சொந்த சஸ்டனன்ஸுங்கிறது நம்மளுடைய உழைப்பால் வரக்கூடியதாக இருக்கு. அதுக்கு பிறகு நம்மகிட்ட இன்டலெக்சுவல் ஃபேக்கல்ட்டி இருந்ததுன்னா அது யாருக்கு? மனித இனத்துக்கு சொந்தம், முஸ்லீம்களுக்கு இல்லை, மனித இனத்துக்கு சொந்தம் மொத்தமாக இல்லை. அப்போ எஜுகேஷனும் ஃப்ரீயாக வந்துட்டு அப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய காம்படிஷனோட இன்னொரு பகுதி அறவே அடிபட்டு போச்சு. இன்னைக்கு ஜாகிலியா செட்டப்பில் எஜுகேஷனுங்கிறது ஒவ்வொரு எழுத்தையும் விலைக்கு வாங்குற மாதிரி தான் இருக்கு. அப்படிதானே? லட்சக்கணக்கில் கொடுத்தா தான் முடியும்னு இருந்தாலும் அதில் கொஞ்சம் மெரிட் இது இருக்கு. இவன் யூனிவர்சிட்டிஸே விற்க ஆரம்பிச்சிட்டான். யூனிவர்சிட்டி என்ன பண்ணான், சரி எங்கள் காலேஜில் படித்தா வேலை கிடைக்கா ஃபீஸை கூட்டி வைங்கிற அளவுக்கு வந்துட்டான். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு மேல் மட்டங்கள்ல இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி அங்கே இங்கெல்லாம் ஓரளவுக்கு மெரிட்டுக்கு இது இருக்குது தானே செய்யுது. நான் இந்த தடவை இந்த கவுன்சிலிங்கே நம்ம பொண்ணு ஒன்று கூப்பிட்டு போயிருந்தேன். கேன்டீனில் வந்து பதினாறு ரூபாய்க்கு எல்லா ஒரு டிஃபன் கொடுக்குறான். அதை வாங்கி சாப்பிட்ற மக்களை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாம் நாட்டுப்புறம் தான்.
கவுன்சிலிங் வந்து அங்கேயே தான் படுத்திருக்கான். அந்த புல்வெளியில் படுத்துக்கிட்டு சீட்டை வாங்கிட்டு அவன் லாட்ஜ் போடலை, இது பண்ணலை. பிள்ளைய எங்கே சேர்த்துட்டு போகிறான்?
அதான்.
அண்ணா யூனிவர்சிட்டி சேர்த்துட்டு போகிறான். மத்தியான சாப்பாடுக்கு என்ன பன்னெண்டு ரூபாய்க்கு என்ன இது கொடுத்து நாலு வாளி வரிசையாக போகணும், சாம்பார் ரசம் அது இது.
ம். ம்.
அது ஒரு ஒரு மனித தன்மையாக அந்த யூனிவர்சிட்டியோட கேம்பஸுக்குள்ளால பார்த்தேன். இதெல்லாம் ஃப்ரீயாக இருந்திருந்தா எப்படி இருக்குன்னு ஆலோசிச்சு பாருங்க. அந்த சிஸ்டம் வந்தால் இவ்வளோலாம் இஸ்லாத்துக்கு வர எவ்வளோ நேரம் ஆகும்?
ம்.
அப்போ நீங்கள் எஜுகேஷன் ஃபீல்டுக்கு போயிட்டா கூட அங்கே உங்க நீங்கள் நல்ல ஃபேக்கல்ட்டியாக இருந்தால் அங்கே நாலு பேருக்கு பாடம் சொல்லி கொடுக்குறது தான் அந்த அந்த ஃபேக்கல்ட்டி அல்லாவுடைய பாதையில் செலவழிக்கிறது. அப்போ அங்கேயும் வந்து உங்களுக்கு இந்த பொருளாதார தேட்டமும் இதுக்காக ஒரு பெரிய அடிதடியும் அங்கேயும் இல்லை, அப்படிதானே?
ம்.
சரி, எல்லாரும் படித்து முடிச்சுக்கிட்டு கிளார்க்காட்டா போனான், எல்லாரும் ஆராய்ச்சி பண்ணுறவங்க போனான்.
ம்.
சிலவன் வீட்டில இருந்து கிளம்பிருக்கான், எல்லா உலகத்துல உள்ள எல்லா பகுதியிலையும் போய் எங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு. அதாவது பஞ்சதந்திர கதைகள்னு ஒன்றுங்க அது ஒன்றும் இல்லை, அது அரபு லாங்குவேஜுக்கு போன பிறகு தான் வேர்ல்டு முழுவதும் போச்சுதான்.
ம்.
அதுக்கு பிறகு தான் இந்தியாவில் உள்ளவர்களுக்கும் எழுத தெரியுங்கிற செய்தி உலகத்துக்கு போயிருக்கு. இன்னைக்கு சொன்னால் கொச்சையா தெரியும், அன்னைக்குன்னா சிந்து சிந்து பகுதியிலையும் வந்து எழுத்தறிவு இருந்தது, இவங்களும் சிந்திச்சாங்கங்கிற கதைகள் அரபு மொழிக்கு அவங்க மொழிபெயர்த்த பிறகு தான் போட்டணும். அப்போ அவங்க என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னா, கிடைச்ச எல்லா நாலேஜையும் மக்களுக்கு இருக்கக்கூடிய பொதுவான இதுக்கு கொண்டு வந்து பரப்பியிருக்காங்க. நாலேஜை பரப்புறது, இஸ்லாத்தை பரப்புறதுக்கு ஈக்குவலா அறிவையும் என்ன செய்திருக்காங்க, பரப்பியிருக்காங்க. அப்போ அந்த ஆஸ்பெக்ட்லேயே நீங்க பார்த்தா இந்த பொருளாதார அடிதடி அங்கே இல்லை. நான் எவனையாவது வழிமறித்து சம்பாதிச்சாதான் என் பையன் இன்ஜினியர் ஆவான்ங்கிற கதை இல்லை. என் பையன் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்தாலும் என்னட்ட பணம் இருந்தால் இன்ஜினியர் ஆயிடுவான். என் பையன் எவ்வளோ பெரிய இன்டெலிஜென்ட்டாக இருந்தாலும் என்னட்ட பணம் இல்லைன்னா ஆக மாட்டான். அதுக்கு கவர்மெண்ட்டு ஏதோ ஒரு சேஃப் கார்டு இப்போ வச்சுருக்கேன், சண்டை போட்டு எடுத்து ஓரளவுக்கு அது நடக்குன்னு வைங்க. அப்போ எஜுகேஷன் சிஸ்டத்துலேயும் இந்த பைத்துல் மால் சிஸ்டம் நீங்கள் இப்போ பொருத்தி பாருங்கள். இப்போ எந்த பகுதியில் பார்த்தாலும் இஸ்லாமிக் சோசியல் ஆர்டர்னே வச்சுக்கிடுவோம். பைத்துல் மால், எஜுகேஷனு, இந்த என்னமெல்லாம் இருக்க எல்லாத்தையும் நீங்கள் உள்ள சேர்த்துக்கிடுங்க. இஸ்லாமிக் சோசியல் ஆர்டர்ல மனுஷன் ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கான். இந்த மாதிரி ரெண்டு பிள்ளைக்கு மேலே பிறக்கூடாதுலாம் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல பால்குடிய பிள்ளைய மறக்க வச்சாதான் உமர் வந்து பைத்துல் மால்ல இருந்து கொடுப்பாரு, அதனால தான் நான் பிள்ளைக்கு பால்குடியை மறக்க வைக்கிறேன்னு சொன்ன உடனே என்ன சொன்னாங்க, உமர் குழந்தைகளை கொன்று விட்டான்னு கத்துனாங்க. உமர் குழந்தைகளை கொன்று விட்டான், இனி பால்குடி மறந்த குழந்தைகளுக்கும் இல்லை, எல்லா குழந்தைகளுக்கும் பைத்துல் மால்ல இருந்து உண்டு அப்படின்னு.
அதாவது பால்குடி மறந்த பிள்ளைகளுக்கு பைத்துல் மால் இருந்து உதவி எடுத்துக்கலாம். அது கூட அது வறுமையா இருந்தா இன்னும் சொன்னா அதுக்காகவே ஒரு குழ- குழந்தைய வந்து பால்குடி மறக்க வைக்கிறான். அப்போ இந்த கலிஃபா தானே அந்த குழந்தைய கொன்னுட்டான். அப்படி உணரக்கூடிய காலம் அது. ஆட்சியாளன் அப்படி உணரக்கூடிய. எங்க இப்ப அப்படி இல்லை, குழந்தைகளை கொல்றதே ஸ்கீமு என்ன, அதுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. இப்போ இந்த சோ- இந்த சோ- இந்த பைத்துல் மால் சிஸ்டம், இந்த சோசியல் ஆர்டர் எல்லாம் நீங்க மொத்தமா கொண்டு வந்தா மனுஷன் ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். இன்சூரன்ஸ் சிஸ்டம் இல்லை, ப- பணத்தை லாக்கர் சேஃப் டெபாசிட் லாக்கர்ல வைக்கிறதுன்னு இல்லை, ஃப்ரீயா இருப்பான். அவன் அவனுக்கு என்ன திறமை இருக்கோ அதை வச்சு நாலு பேருக்கு சேவை பண்ணிட்டு இருப்பான். அதுதானே வராது. அவனுக்கு இருக்க திறமையை வச்சு சேவை பண்ணிட்டு இருப்பான். அல்லாஹ் வந்து ரொம்ப இது பண்ணிட்டு இருப்பான். இலக்கியத்துறையில இவங்க ரொம்ப வேகமா வளர்ந்ததுக்கு காரணம் எல்லா உலகத்துல இருந்த இலக்கியங்களையும் இதுல கொண்டு வந்தாங்க. அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமா இருந்தாலும் கவலைப்படல, படிச்சு நீ இது பண்ணிக்கன்னு சொன்னாங்க. நமக்கு என்ன, நான் நான் போட்ட முட்டாள், நீ அந்த இயக்கத்துல இல்லைன்னா நான் இங்க புக்கு புக் ஸ்டால் போட முடியும், போட்டீங்கன்னா என்ன படிக்கிறவன் உன் இயக்கத்துக்கு வந்துடுவான். எல்லாம் பாருங்க. இவங்க என்ன செய்திருக்காங்கன்னா அதுலதான் வந்து அறிஞர்கள் கொஞ்சம் டிஃபர் ஆகுறாங்க. இவங்க கிரீஸு அஹ் இந்த மாதிரி ரோம் பகுதியில போகும்போது அங்க உள்ள மிஸ்டிசிசம் இருக்கு பாருங்க, அதுல சில இலக்கியங்கள் அங்க பூத்துனதை அப்புறம் அதை இஸ்லாமிக் ஒரிஜினல் லிட்ரேச்சர்ல சேர்த்து அது சில கு- குழப்பங்கள் வந்துட்டு.